வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் 4ஆம் தேதி 17/5/2024 வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூரம். இன்றைய திதி காலை 8:50 வரை நவமி, பிறகு தசமி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவோணம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல தனாதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் தனாதிபதியான சுக்கிரன் ராசியில இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள், முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றி அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. ஆனா மன குறைகள் அதிகமாக இருக்கும். சூரியனுக்கு 4வது இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால குடும்பத்துல பல எதிர்பார்ப்புகள் இருக்கும். சில நடக்காம போய் ஏமாற்றத்தை கொடுக்கலாம். உடல்நல குறைவு இருக்குங்க. பெண்களுக்கு எந்த மாறுதலையும் இப்ப செய்யறது நல்லதில்ல. எதிர்பார்த்த விஷயங்கள் கொஞ்சம் இழுபறியாதாங்க முடியும். பிள்ளைகள் விஷயத்துல கவனத்தோட இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு உயர்கல்வியில உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல பட்டதை நண்பர்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைப்பீங்க. மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுக்கு உறவுகளோட மகிழ்ச்சியாக பொழுதை கழிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. குதூகலமா இருப்பீங்க. உங்களுடைய ஆசைகள், நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்ச காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பார்க்கிறவங்க எல்லாம் வியக்கிற மாதிரி உங்களோட முன்னேற்றம் இருக்குங்க. ஆடம்பரமா செலவு செய்வீங்க. ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகமாகவே இருக்கும். பெரியவர்களை மதிச்சு நடக்கக்கூடிய பண்பு இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட கனவுகள் எல்லாம் நனவாகக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மனசுல இருந்த நம்பிக்கை இன்னைக்கு வெற்றிகரமா முடியும். செல்வ நிலை உயரும். உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து அடுத்தவங்க பொறாமைப்படக்கூடிய அளவு வளர்ச்சி அபரிமிதமாவே இருக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மெரூன். அதிர்ஷ்ட எண் 1, 6.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 4வது இடமான சுகஸ்தானத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. ராசி அதிபதி 12வது இடமான விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால மங்கள காரியங்களுக்கு செலவழிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுவீங்க. சிலருக்கு வீடுக்காகவோ அல்லது வாகனங்களுக்காகவோ செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்காக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் சிலருக்கு இருக்கும். லாபமும் அதிகமாகவே இருக்கும். லாபஸ்தானத்துல 2 கிரக சேர்க்கை இருக்கிறதுனால லாபத்துக்கு குறை இருக்காது. பெண்களுக்கு பணவரவு நல்லா இருக்குங்க. பிள்ளைகளால பெருமை அடையும்படியான நிகழ்வுகள் நடக்கும். பிள்ளைகள் உங்களோட பேச்ச மீறாம உங்களுக்கு பெருமை சேர்ப்பாங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு நீங்க மனசுல பட்டதை தயங்காம செய்வீங்க. பொது சேவையில ஈடுபட்டு புகழடையக்கூடிய அமைப்பு இருக்குது. கல்வியில உங்கள் வளர்ச்சி சிறப்பா இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த முயற்சி இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். லட்சியங்களை நோக்கி பயணிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குறிக்கோள் எல்லாம் நிறைவேறும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். விலை உயர்ந்த பொருட்கள் சேரும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுக்கு விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குங்க. புது உறவுகள், அவர்களோட அன்பு இதெல்லாம் உங்களுக்கு பெரிய ஆறுதலை கொடுக்கும். பெரிய மனிதர்களோட நட்பு இருக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடைவீங்க. காப்பி நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல எதையாவது யோசிச்சு குழம்பிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. வேண்டாத நினைவுகள்ல இருந்து வெளியில வர்றது நல்லது. உடல்நிலையிலையும் சில தொந்தரவுகள் இருக்கும். கேஸ்ட்ரிக் தொந்தரவுகள் இருக்கலாம். உணவு விஷயங்கள்ல கவனத்தோட இருங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பிரவுன். அதிர்ஷ்ட எண் 2, 5. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரையாதிபதியோட நட்சத்திரத்துல தைரியஸ்தானத்துல இருக்கிறதும் 4வது இடமான சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுடைய சுகங்களுக்கு குறை இருக்காதுங்க. ஆரோக்கிய தொல்லைகள் எல்லாம் நீங்கி மனசு நல்ல தைரியமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் முழுமையா வெற்றியை கொடுக்கும். எடுத்த விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சகோதர ஒற்றுமை சிறப்பா இருக்கும். உடன்பிறப்புகளோட உதவிகள் இன்னைக்கு நல்லா இருக்கும். பெண்களுக்கு சொந்த பந்தங்களுடைய உறவு நிலையும் அன்பும் நல்லாவே இருக்குங்க. திருமண வாழ்வு உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்க புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு ஆசிரியர்களோட பாராட்டுக்களை பெறுவீங்க. சக மாணவர்களோட அன்பாவும் ஒற்றுமையாவும் இருப்பீங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அடுத்தவங்களோட அலட்சியமான போக்கு உங்களுக்கு மன வேதனையை கொடுக்கலாம். தனிமையை விரும்புவீங்க. சிலருக்கு தனிமையே கொடுமையா இருக்குங்க. அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்துல அக்கறையா இருக்கிறது நல்லது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களா இருக்குங்க. கொடுத்த வாக்க காப்பாற்றக்கூடிய சூழல் இருக்கும். கடமையை உணர்ந்து செயல்படுவீங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடந்து போன பழைய நினைவுகள் சங்கடங்களை கொடுக்கலாங்க. தேவையில்லாத குழப்பங்கள்ல இருந்து விடுபடுறது நல்லது. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ரோஸ். அதிர்ஷ்ட எண் 4, 6. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரனோட ராசியில தனாதிபதியான சூரியன் இருக்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்குங்க. செல்வம் செல்வாக்கு உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். கணவன் மனைவியோட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகி நல்ல ஒரு நிம்மதியான சூழல் இருக்குங்க. பெண்களுக்கு வீட்டுல இருந்தே வேலை செய்யறவங்களுக்கு நல்ல வியாபாரம் நடக்குங்க. தொழில்கள்ல ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதார வளர்ச்சி சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு படிக்கிறதுலயும் ஆர்வம் அதிகமா இருக்கும். சிலர் கைத்தொழில் செய்யறதுல ஆர்வத்தோட இருப்பீங்க. கல்லூரியில படிக்கிறவங்களுக்கு நல்ல ஏற்றமான காலம்னே சொல்லலாம். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பேச்சுக்களால அடுத்தவங்க கிட்ட குறை கண்டுபிடிக்கக்கூடிய சூழல் இருக்குங்க. யாருக்கிட்டையுமே விட்டு கொடுத்து போறது நல்லது. வீண் விவாதங்கள் செய்யாதீங்க. மனசுல ஒரு குழப்பமான நிலை இருக்கும். ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க வரலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அதிர்ஷ்டமான விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மனசு நல்லா உற்சாகமா இருக்கும். உடலும் ஆரோக்கியமா இருக்குங்க. சுறுசுறுப்பா உணர்வீங்க. நல்ல விஷயங்கள் நிறையவே நடக்குங்க. பண வரவு தாராளமா இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறையோட இருக்கிறது நல்லதுங்க. சமையலறையில வேலை செய்யும் பெண்கள் கவனத்தோட வேலை செய்யணும். சூடான பொருட்கள்ல கூர்மையான ஆயுதங்கள்ல எல்லாம் கவனமா இருக்கணும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 5, 9. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருக்கிறதும் இரண்டாவது இடமான தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சி இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் இன்னைக்கு லாபம் அதிகமா இருக்கும். குடும்ப வருமானம் ஒற்றுமை எல்லாம் இன்னைக்கு சிறப்பாகவே இருக்குங்க. மனசுல உற்சாகமான ஒரு சூழல் இருக்கும். குடும்பம் நல்ல கலகலப்பா இருக்கும். பெண்களுக்கு வார்த்தைகள்ல இனிமையாக பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. யாருக்கிட்ட எப்படி பக்குவமா பேசணுமோ அப்படி பேசி நல்ல பாராட்ட பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க.
மாணவர்களுக்கு அடுத்தவங்க எப்படி முன்னேறுறாங்கிறத கவனிக்கிறத விட்டுட்டு உங்களோட முன்னேற்றத்துல கவனத்தோட இருக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. மக நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். அசையும் அசையா சொத்துக்களால வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பணம் பல வழிகள்ல வருங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த முடிவுல உறுதியோட இருப்பீங்க. தான தர்மங்கள் செய்யக்கூடிய மனசு இருக்குங்க. உதவின்னு கேட்டவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். பிரார்த்தனைகள் நிறைவேறும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க விநாயக பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்டுக்கு விருந்தினர்கள் வருகை இருக்கும். உங்களுடைய நண்பர் உங்களுக்கு நல்லபடியா உதவி செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களை பற்றி நீங்களே பெருமையாக உணரக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்தாரோட மகிழ்ச்சியா பொழுதுபோக்குவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நீலம். அதிர்ஷ்ட எண் 1 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 12வது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் ராசியவும் 2வது இடமான குடும்பஸ்தானத்தையும் சுபகிரகங்களான குருவும் சுக்கிரனும் பார்க்கிறது சிறப்புங்க. உங்களுடைய ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். குடும்பத்திலையும் ஒரு சந்தோஷமான கலகலப்பான சூழல் இருக்கும். பணவரவுக்கு குறை இருக்காது. எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நடந்து மன நிறைவை கொடுக்குங்க. கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு ஆரோக்கியத்துல கவனமா இருக்கிறது நல்லது. மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். உணவு பண்டங்கள்ல எண்ணெய் பண்டங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்விக்காக செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கும். அரசாங்க அனுகூலங்கள் சிலருக்கு கிடைக்குங்க. நண்பர்களுக்கு உதவி செஞ்சு மகிழ்ச்சியா இருப்பீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால இன்னைக்கு நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதிர்பார்த்த பொருள் வரவு இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. சிலர் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. வீட்டுக்கு விருந்தினர் வருகை இருக்கும். அவங்கள உபசரிச்சு மகிழக்கூடிய அமைப்பு இருக்கு.
வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சித்திரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மன உளைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய நாளா இருக்குது. மனசுல கவலைகள் அதிகமா இருக்கும். பொருளாதாரத்துல சில தடுமாற்றங்கள் இருக்குங்க. ஆனா சமாளிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1, 2. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான 11வது இடத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியான சுக்கிரன் பார்க்கிறதும் சிறப்பு. குடும்பஸ்தானமான 2வது இடத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலையெல்லாம் மாறுங்க. மனசுல ஒரு தைரியம் அதிகமாகவே இருக்கும். குடும்ப உறுப்பினரோட ஒற்றுமை நல்லா இருக்குங்க. கலகலப்பா இருப்பீங்க. குடும்ப தேவைகள் இன்னைக்கு பூர்த்தியாகும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். பணத்தை பற்றிய பிரச்சனைகள் இன்னைக்கு தீர்ந்து நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்குங்க. ஏளனமா பேசியவர்கள் உங்களை கண்டு ஆச்சரியப்படும்படி இன்னைக்கு உங்களோட முன்னேற்றம் இருக்கும். கேலி பேசியவர்கள் எல்லாம் காணாம போயிருவாங்க. மாணவர்களுக்கு பெண்களால, வீட்டுல இருக்கிற பெண்களால நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உயர்கல்வியில நல்ல நிலையை அடைவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த முடிவுல உறுதியா இருப்பீங்க. உடல்ல சில சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்குங்க. மனசுல தைரியம் அதிகமாகவே இருக்கும். ஆரோக்கியம் தொல்லை கொடுத்தாலும் மனசுல ஒரு தைரியமான சூழல் இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சாதகமான விஷயங்கள் நிறைய நடக்குங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். போட்டிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. வம்பு வழக்குகள் நடக்கிறவங்களுக்கு இன்னைக்கு சாதகமான சூழல்கள் இருக்கும். பண பிரச்சனைகள் தீரும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க எந்த ஒரு காரியத்தையும் நீங்களே கவனமா செஞ்சாலும் சில நேரங்கள்ல தவறுகள் நேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். நம்பியவர்களே ஏமாற்றக்கூடும். கவனமா இருங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 4, 8. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு 10வது இடமான கர்மஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு குதூகலமான சூழல் இருக்குங்க. மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்குது. செல்வம் செல்வாக்கு உயரும். வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்குங்க. அரசியல்வாதிகள் எல்லாம் புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும்.
பெண்களுக்கு வேலையில இன்னைக்கு ஓய்வே இருக்காது. அடுத்தடுத்து வேலை வந்துகிட்டே இருக்குங்க. சிலருக்கு உடல்நிலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து மனசு நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு சகோதர ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. சகோதரர்களால உதவிகள் அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குது. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேற்று மனிதர்களால தொல்லைகள் ஏற்படலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்க கிட்ட உங்களோட சொந்த விஷயங்களை பகிராம இருக்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல கவனமா இருங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா இருக்கும். இன்னைக்கு உடல் நிலையிலையும் மனநிலையிலையும் எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. மனசு நல்லா அமைதியா இருக்கும். குடும்பத்துல குதூகலமான சூழல் இருக்கும். வேலையில சிலருக்கு பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க செந்தில்நாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு காரியத்திலையும் இன்னைக்கு அவசரப்படாம நிதானத்தை கடைபிடிக்கணுங்க. பதறிய காரியம் சிதறுங்கிறத மறந்துடாதீங்க. வண்டி வாகனங்கள்ல பிரயாணம் செய்யும் பொழுது கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 1 3. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9வது இடத்துல லாபஸ்தானாதிபதியோட நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய லாபங்கள் அதிகமா இருக்குங்க. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். கலைத்துறை மீடியாவில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு சிறப்பான வருமானமும் முன்னேற்றமும் இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். அடுத்த மனிதர்கள் கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாம வார்த்தைகளை விடாம வார்த்தைகள்ல கவனமா இருங்க. பெண்களுக்கு வாழ்க்கை துணையால இன்னைக்கு நன்மையும் யோகமும் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண் குழந்தைகளால உதவியும் ஆதரவும் இருக்குங்க. சிலருக்கு அரசாங்க நன்மைகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு அரசாங்க சலுகைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து உயரும். மூல நட்சத்திரக்காரங்க மணிகண்டனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வருமானம் நல்லா இருக்குங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். சிலருக்கு சொத்துக்களால லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. வீட்டுல இருந்த வெறுப்புகள் எல்லாம் விருப்பமா ஆகக்கூடிய சூழல்கள் இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரியவர்களோட மதிக்கும் பண்பு, அவங்க கிட்ட நீங்க நடந்துக்கிற முறையெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்ட தேடி கொடுக்குங்க. அதிக சிரமப்படாமலேயே பண வரவு ஏற்படக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல நண்பர்களாலேய உதவிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொது சேவையில நாட்டம் இருக்கும்.
சிலருக்கு புதிய பதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 7, 9. மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கோயில்களுக்கு போய் தெய்வ தரிசனம் செய்யறது நல்லதுங்க. தியானத்துல ஈடுபடுங்க. கடவுளோட நாமங்களை சொல்லிக்கிட்டு மனசை அமைதியா வச்சுக்கிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள்ல தலையிடாதீங்க. குழப்பங்களுக்கு இடம் குடிக்காதீங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. கணக்கு வழக்குகள் எல்லாம் சரிபார்த்து வச்சுக்குங்க. விலை உயர்ந்த பொருட்களையும் கவனமா இருக்கணும். தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. பெண்களுக்கு இன்னைக்கு மனசை அமைதிப்படுத்தி பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. பிடிச்ச காரியங்கள்ல ஈடுபாட்டோட செயல்பட்டீங்கன்னா நல்லா சக்சஸ்ஃபுல்லா முடிக்கலாம். மாணவர்களுக்கு தாய் தந்தையரோட ஆலோசனைப்படி நடக்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்களை எதிரியா பார்க்காம எல்லாருக்கிட்டையும் இணக்கமா இருக்கிறது நல்லது. உத்திராட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட உதவியும் நட்பும் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்கும். பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேரக்கூடிய நல்ல நாளா இருக்குது. குடும்பத்துல ஒத்துழைப்பும் உங்களுக்கு நல்ல ஆறுதலை கொடுக்கும். விவசாய பொருட்களால சிலருக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. பெற்றோர்களோட ஆலோசனைப்படி நடந்துக்குங்க. பிரச்சனைகள்ல தலையிடாம இருக்கிறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத மன கஷ்டங்களும் மன உளைச்சல்களும் ஏற்படக்கூடிய நாளா இருக்குது. யாருக்கிட்டையும் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. வீண் விவாதங்கள் செய்யாம அமைதியா போயிடுறது நல்லதுங்க. விட்டு கொடுத்து போயிருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 8. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் 7வது இடமான கலத்திர ஸ்தானத்துல இருந்து குரு பகவான் 8வது இடத்தை பார்க்கிறது சிறப்பு. 4வது இடத்துல அர்த்தாஷ்டமா குருவாக குரு பகவான் இருந்தாலும் சுபகிரகத்தோட வீட்டுல இருக்கிறதுனால முடியாம இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கிற விஷயம் சீக்கிரமா முடியக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல ஏற்பட்ட கவலைகள் நீங்கும். மனசு நல்ல உற்சாகமான நிலையில இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையும் நல்லா இருக்குங்க. கருத்து வேறுபாடு நீங்கி அந்யோன்யமா இருப்பீங்க. பெண்களுக்கு கால நேரம் பார்க்காம உழைச்சு முன்னேறணுங்கிற ஒரு தீர்மானத்தோட இருப்பீங்க. எடுத்த முடிவுல உறுதியா இருப்பீங்க. யாருக்காகவும் உங்க கொள்கையில இருந்து விட்டு கொடுத்து இறங்க மாட்டீங்க. மாணவர்களுக்கு மனசுல லட்சியத்தோடையும் உறுதியோடையும் செயல்படுவீங்க. சக மாணவரோட ஏற்பட்ட போட்டி பொறாமைகள் எல்லாம் நீங்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய வேலைகளை கவனிச்சுக்கிட்டு அமைதியா இருந்துட்டீங்கன்னா வம்புகளால உங்களுக்கு பிரச்சனைகள் வராதுங்க. தேவையில்லாம அடுத்தவங்க உங்களை சீண்டி பார்க்கலாம். மனசு ஒரு படபடப்பான நிலை இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க காலபைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிரிகளா நீங்க நினைச்சவங்க கூட இன்னைக்கு உங்களுக்கு இணக்கமா இருப்பாங்க. எதையுமே சமாளிச்சு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நீங்க செய்ய நினைச்ச காரியங்களை உங்களுக்கு சாதகமா செஞ்சு இன்னைக்கு நல்லபடியா முடிப்பீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்தவித முன் யோசனைகளும் இல்லாம இன்னைக்கு திடீர் திடீர்னு முடிவெடுப்பீங்க. யாருக்கும் பாவ புண்ணியங்கிறதே பார்க்க மாட்டீங்க. உங்களோட நியாயமான கருத்துக்களை எடுத்து சொல்ல தயங்க மாட்டீங்க. குழப்பத்துக்கு இடம் கொடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் 4, 5. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 6வது இடமான சாதக ஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. அரசாங்க நன்மைகள் இன்னைக்கு நடக்கும். அரசாங்க அதிகாரிகளால நல்ல ஒரு ஒத்துழைப்பு இருக்குங்க. பேங்க் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பா முடியும். கௌரவமும் அந்தஸ்தும் உயரக்கூடிய நல்ல அமைப்பு இருக்கு. குடும்பத்துல ஏற்பட்ட குளறுபடிகள்லாம் நீங்கி மனசு நிம்மதியா இருக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அடுத்தவங்களோட கருத்துக்கு இன்னைக்கு மதிப்பு கொடுத்து விட்டு கொடுத்து போயிருவீங்க. நல்லதே நடக்குங்க. உங்கள் நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். மாணவர்களுக்கு இன்னைக்கு பெருந்தன்மையா நடந்துக்கிருவீங்க. எடுத்த காரியங்களை சாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நீங்க விரும்பியது இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களும் நல்ல உதவிகரமா இருப்பாங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்க பேச்சுல ஒரு பக்குவம் இருக்குங்க. யாரு மனசையும் புண்படுத்தாம கவனமா பேசுவீங்க. இன்னைக்கு மறதி கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. அடுத்தவங்களோட கருத்துக்களுக்கு ஒத்து போறது நல்லது. தேவையில்லாத குழப்பங்கள் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க பரமேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காசு பணத்துல குறை இல்லாத அற்புதமான நாளா இருக்குதுங்க. உங்களோட நீண்ட ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். எதிர்பாராம பிடிச்ச ஒருத்தர் உங்க வீட்டுக்கு வந்து உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். மனசு மகிழ்ச்சியில இருக்குங்க. சந்தோஷமான நாள்னே சொல்லலாம். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க காத்தியாயினிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல் ரொம்ப சோம்பலா இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் முழு ஈடுபாட்டோட செயல்பட முடியாத சூழல் இருக்கும். மனசுல தனிமையான ஒரு சூழல் இருக்குங்க.
பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 2, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.